அமெரிக்காவில் கட்டடம் ஒன்றில் மோதிய விமானம். அமெரிக்காவின் கலிபோர்னியா மாநிலத்தில் சிறிய ரக விமானம் ஒன்று நேற்று வர்த்தக கட்டடம் ஒன்றில் மோதி விபத்துக்குள்ளாகியிருக்கின்றது. இந்த விபத்தில் இருவர் உயிரிழந்ததுடன் 18 பேர் படுகாயமடைந்ததாக தெரிவிக்கப்படுகின்றது. ஒற்றை இயந்திரம் கொண்ட RV-10 ரக சிறிய விமானம் ஒன்று இவ்வாறு விபத்துக்குள்ளானதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்த விபத்தில் இருவர் உயிரிழந்துள்ளதாக வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. மேலும் 18 பேர் பலத்த காயங்களுடன் வைத்தியசாலைகளில் சிகிச்சை பெற்று வருகின்றதாக தெரிவிக்கப்படுகின்றது. பலியானவர்கள் விமான பயணிகளா அல்லது அது விபத்துக்குள்ளான கட்டடத்தில் பணிபுரிந்தவர்களா என்பது தெரியவில்லை என கூறப்படுகிறது. விபத்து ஏற்பட்டமைக்கான காரணம் தொடர்பில் விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக நாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது.